அன்பர்களே, இன்று சனி பிரதோஷம். ஆறுமுகநேரி ஸ்ரீ சோமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் திருச்செந்தூர் சாலையில் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆறுமுகநேரியில் அமைந்துள்ளது. ஏரியின் பெயரில் ஊர் அமைந்துள்ளது. பிற்கால பாண்டியர் ஆட்சியில் குடநாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் இந்த ஊர் அமைந்திருந்தது. 200 ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட கடும் வெள்ளத்தில் வழிபாட்டு தலங்கள் இடிந்து போயின. 1845ஆம் ஆண்டு செல்வந்தர் ஒருவர் தன் சகோதரர்களுடன் இணைந்து சிவாலயம் ஒன்றை கட்டி இறைவனுக்கு சோமநாத சுவாமி என்னும் பெயரிட்டு கும்பாபிஷேகம் செய்து வழிபாடுகள் நடைபெற ஏராளமான நிலங்களையும் கோவிலுக்கு தானமாக அளித்தார். பின்னர் 1859ஆம் ஆண்டு ஆலய நிர்வாகம் திருவாவடுதுறை ஆதீனத்திடம் ஒப்படைக்கப்பெற்றது. தோரண வாயிலும் நாலாபுறமும் உயர்ந்த மதில்களும் கொண்டு இந்த கோவில் அமைந்துள்ளது. பிரதான நுழைவாயிலில் நுழைந்ததும் பரந்த உள் சுற்று மரங்கள் சூழ உள்ளது. அதன் வடபுறம் நடராஜர் மண்டபம் உள்ளது. விழா காலங்களில் இங்கு திருவாசக முற்றோதல் நடைபெறுகிறது. ஞானியார் என்னும் ஆறுமுக பெருமாள் கவிராயர் இந்த தலத்தை பற்றி பாடல்கள் பாடியுள்ளார். ஆஸ்தான மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்னும் அமைப்பில் கோவில் அமைந்துள்ளது. ஆஸ்தான மண்டபத்தில் கொடிமரம், பலிபீடம், நந்தி அமைந்துள்ளன. மகா மண்டபத்தில் வடபுறம் தில்லைக்கூத்தர் சன்னதி உள்ளது. இதனை அடுத்து இறைவி சோமசுந்தரி அம்பாள் சன்னதி உள்ளது. வலதுகரத்தில் நீலோத்பல மலரும் இடதுகரத்தை தொங்க விட்டபடியும் தெற்கு நோக்கி காட்சி தருகிறாள் அன்னை. அர்த்த மண்டப வாயிலில் அனுக்ஞை விநாயகர், பாலசுப்பிரமணியர் உள்ளனர். கருவறையில் கண்கண்ட தெய்வமாகிய சோமநாத சுவாமியும் லிங்க திருமேனியராய் காட்சி தருகிறார். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கையும் உள்ளனர். உள் சுற்றில் நால்வர், கள்ளிமூலை கணபதி, வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியர், சனீஸ்வரர், காலபைரவர், சூரியன், சந்திரன், நவகிரக சன்னதிகள் உள்ளன. தலவிருட்சம் வில்வ மரமாகும். தினமும் காமிக ஆகமப்படி 4 கால பூஜைகள் இக்கோவிலில் நடைபெறுகின்றன. தமிழ் மாத பிறப்பு, பௌர்ணமி, ஆனி மாத பெருந்திருவிழா 10 நாட்கள் இங்கே நடைபெறுகின்றன. ஆனி உத்திரத்தன்று தீர்த்தவாரி நடைபெறும். மேலும் வைகாசி விசாகம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், திருக்கல்யாண விழா, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, மார்கழி, திருப்பள்ளி எழுச்சி திருவாதிரை தை அஸ்த நாளில் வருஷாபிஷேகம் மற்றும் ரோகிணியில் லட்சார்ச்சனை, மாசி மகம், மகா சிவராத்திரி, தேய்பிறை அஷ்டமி என ஆண்டு முழுவதும் இத்தலத்தில் விழாக்கள் நடைபெறுகின்றன. திருவாதிரை விழாவில் நடராஜர் சிவப்பு, பச்சை, வெண்மை சாத்தி புறப்படுவது இங்கு தனிச்சிறப்பாகும். அமாவாசை நாட்களில் கடலில் நீராடி தர்ப்பணம் செய்து இங்கு வந்து வழிபாட்டு செல்கிறார்கள். இங்கு பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு வழிபட்டால் பக்தர்கள் வைக்கும் கோரிக்கைகள் உடனே நிறைவேறிடுமாம். குறிப்பாக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைத்திடும். இந்த பிரச்சனை தீர்ந்தவுடன் பிரதோஷ வழிபாட்டை நேர்த்திக்கடனாக செய்து மகிழ்கிறார்கள். மாசி மக விழாவிற்கு திருச்செந்தூர் செல்லும் பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் இந்த கோவிலில் தங்கி வழிபட்டு செல்கிறார்கள். குறைகள் நீக்கி ஒளிமயமான வாழ்வு பெற ஆறுமுகநேரி சோமநாத சுவாமியை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.